ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இதுவும் ஒரு லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ் தான். கர்நாடக சங்கீதமும் நானும் அப்படிங்கிற புரிஞ்சுக்கலாம் நீங்கள். எங்கள் அம்மா நன்னா பாடுவாள். அம்மாவுக்கு ட்ரைனிங் ஆகியிருந்தது. நம்ம ஆற்றுல என்ன ஃபங்க்ஷன் நடந்தாலும், சொந்தக்காரத்தில் எந்த ஃபங்க்ஷன் நடந்தாலும், பாப்பா, அது அவளோட பெட்டு, அவளுடைய பெட்டு நேம் பாப்பான்னு கூட்டா போடும், பாட பாட ஆரம்பிச்சிடுவாள். அண்ணாவும் பாடுவாள், தாளத்தோடும் பாடுவாள். ஏன்னா ட்ரைனிங் ஆகிருந்தது. அந்த அம்மா நினச்சா தன் பையன் தன் பையனான நாராயணனும் ஏதோ சங்கீதத்தில் வித்வான் ஆவேண்டா, சங்கீதத்தை அனுபவிக்கவா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா போல இருக்குது. அதனால் எனக்கு ராகம்லாம் என் எப்படி எப்படி பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லிக் கொடுக்க ஆசைப்பட்டான். சொல்லி கொடுத்தா அப்படி தான். அதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் எனக்கு இதுக்கு எந்த எந்த ராகம் எந்த பாட்டு அப்படின்னு இது பண்ணுறதுக்கு திருப்பாவை தான் எங்களுக்கு அம்மாவுக்கு சாம்பிளாக கிடைக்கும். ஏன்னா திருப்பாவை வந்து எம்எல்வியோட திருப்பாவெல்லாம் திருப்பி திருப்பி கேட்டுவிட்டேன். இதெல்லாம் ஒரு எட்டு ஒம்பது வயசு இருக்கும், திருப்பி திருப்பி கேட்டிருப்பேன். அதனால் எனக்கெல்லாம் திருப்பாவை மார்கழி திங்கள் மே அப்படின்னு சொல்ல வராது. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் அப்படின்னு பாடத்தான் வரும். அப்படி அப்படி அவ்வளோ திருப்பி கேட்டிருக்கேன். ஸோ அம்மா பாட சொன்னான். ஓங்கி உலகளந்த புத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாற்றி நீராடினால். ஆ இதை பிடிச்சிக்கோ. இதே மாதிரி யாராவது பாடினா, இதே மாதிரி ஆலாபனம் நடந்ததுன்னா அது ஆரபி ராகம்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னா. ஓ, ஞாபகம் வச்சுக்கணும். இப்போது ஆழி வாழை கண்டா ஒன்றுரி கை கரவேல் ஆழிகுள் புக்கு முகர்ந்து கொடாத்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. தெரிஞ்சிட்டியா? என் அம்மா சொல்கிறான் எனக்கு, இது மாதிரி ஒரு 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 மாடுலேஷன் இருந்ததுன்னா அதுதான் வராளி அப்படின்னு சொல்லி கொடுத்தான். மாயனை வந்து வட மதுரை மைந்தனை தூய பெரு நீர் யமுனை துறைவனை அப்படின்னு பாடினா, அந்த மாதிரி இருந்ததுன்னா அது சீராகம் இப்படி நான் இதெல்லாம் புரிஞ்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும் ஒவ்வொன்றுக்கும். கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே. அதை இதே ஸ்டைலில் இதே மாடுலேஷனில் ஏதாவது ரா பாட்டு இருந்ததுன்னா அந்த ராகத்துக்கு பேர் பைரவி அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோன்னா அப்படி ஞாபகம் வச்சுக்கோ. சரி, ஞாபகம் வச்சுட்டா மாதிரி இருக்குது, மறந்து போன மாதிரியும் இருக்குது. இப்படியே போய் நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மானாய் நாற்றமும் தாராரோம் வாசல் திறவாதார் நாற்ற துழாய் மூடி நாராயணன் ரம்மால். அப்படி இதே மாதிரி ஒரு ரா- ஒரு பாட்டு இருந்ததுன்னா இந்த மாடுலேஷனோட இந்த ராகத்தை தோடி அப்படி ஞாபகம் வச்சுக்கோன்னு சொம்மா சொல்லுவாங்கம்மா. அப்படி சொல்லிகிட்டே போனால் புள்ளின் பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்தி பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும். என்னால் சரியாக பாட முடியல. இது மாதிரி ஒரு மாடுலேஷன் இருந்ததுன்னா அந்த ராகம் பேர் அட்டானா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் கபானே கொடி தோன்றும் தோரண வாயில் கபானே. இந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த ராகம் பேர் மோகனம், ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னா. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பந்தவிர்க்கும் கலியே துகில் எழாய் செப்பமுடையாய் திரள் உடையாய் துகிலழாய் செப்பமுடையாய். ஆ இப்படி இந்த மாதிரி ஒரு மாடுலேஷனில் இருந்ததுன்னா அது பேர் செஞ்சுருட்டி அப்படின்னு ஞாபகம் அப்படின்னு ராகம் ஞாபகம் வச்சுக்கணும். அன்றியும் உலகம் அளந்தாய் அடி போற்றி சென்றங்கு தென்னிலங்கை செற்றாய் திரள் போற்றி பொன்ற சகடம் புதைத்தாய் புகழ் போற்றி அப்படின்னு ஒரு மாடுலேஷன் இருந்ததுன்னா அந்த ராகம் பேர் சிந்து பைரவி ஞாபகம் வச்சுக்கோன்னா. ஆ பாடெல்லாம் இருபத்தி நாலு பாசுரத்துக்கு வந்துட்டோம், சீக்கிரம் முடிய போகிறதுன்னு நினச்சேன்.
அப்புறம் சொன்னால் கூடாரை வெல்லும் சேர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு. இந்த கூடாரை வெல்லும் சீர் உனக்கு தெரியும், எங்கள் அம்மா என்கிட்ட சொல்கிறேன். அந்த மாதிரி இருந்தால் அந்த ராகம் பேர் பூர்வி கல்யாணி. அப்பா ஞாபகம் வச்சு சொல்லிட்டா. அப்புறம் சிற்றம் சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் அப்படின்றது நான் மாடுலேஷன், அது பேர் மத்தியமாவதி, ஞாபகம் வச்சுக்கோ. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேயிழையார் சென்றிரைஞ்சி அங்கே இப்படி இருந்ததுன்னா அந்த ராகம் பேர் சுருட்டி அப்படின்னு நான் உனக்கு பத்து ராகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு வழி சொல்லிவிட்டேன் அப்படின்னா. இப்போ நாம் ராகத்தெல்லாம் கண்டுபிடிக்கணும். ராத்திரியில் எப்பயாவது அப்பா ஆல் இண்டியா ரேடியோ மெட்ராஸ் ஸ்டேஷனை கண்டுபிடிச்சி ஆ ஒரு கச்சேரி போடுவாள். அவர் ஏதோ ஆலாபனை பண்ணிகிட்டு இருப்பார். அன்றைக்கி அம்மா கேட்டால், ஏய் இது என்ன ராகம் கண்டுபிடி அப்படின்னா. அட்டானான்னு ஒரு குட்டு விழுந்தது. இது இல்லைடா அட்டானா இல்லைடா அப்படின்னா. அப்ப சரி இது தப்பாயிடுது, என்ன ராகம்னு சொல்லலை அம்மாவும், நான் கண்டுக்கலை. அதுக்கப்புறம் இன்னும் ரெண்டு நாள் கழித்து இதே மாதிரி கச்சேரி கேட்டுருக்கிற போது இது என்ன ராகம் கண்டுபிடி பார்க்கலாம், கண்டுபிடிச்சிட உன்னால் முடியும் அப்படின்னா. நான் ரொம்ப சந்தோஷமாக அட்டானான்னு. இன்னொரு ரெண்டாம் தரம் பெரிய குட்டு விழுந்தது. ஏட்டா நாராயணா எதற்கெடுத்தாலும் அட்டானா தானா அப்படின்னு எங்கள் அம்மா வந்து குட்டினது ஞாபகம் வரும் எப்பொழுதும் எனக்கு. ஆனால் இப்போ இப்போ பரவாயில்ல, நான் சப்பலாக இந்த திரு திருப்பாவையில் இருக்கிற முப்பது ராகத்தையும் நான் என்னால் புரிஞ்சிக்க முடியும். அந்த மாதிரி யாராவது பாடினா மேட்ச் பண்ணி இந்த ராகம்னு சொல்ல முடியும். கொஞ்ச நாள் கழித்து நானே கம்போஸ் பண்ண சில பா பா சில பாடல்லாம் எழுதி இந்த ராகத்தில் மேட்ச் பண்ணியிருக்கும்படியாக இந்த மாதிரியான. அப்புறம் இன்னும் சில காலம் கழித்து நான் மிருதங்கமும் கற்றுக்கொண்டேன். ஆகையினால் மிருதங்கம் மிருதங்க வாத்தியார் எல்லாம் சொல் ரா தாளம்லாம் சொல்லி கொடுத்துட்டார். ஆதி தாளம் ஆச்சு, ரூபக தாளமாச்சு, அவர் மிஸ்ரச்சாப்பு எல்லாம் சொல்லி கொடுத்தார். அவர் மிஸ்ரச்சாப்பு சொல்லி கொடுத்துட்டு அவர் பாடினார். அவர் அவர் பாட போகிறார், நாங்கள் வாசிக்க போகிறோம் மிருதங்கம். நாங்கள் ரெண்டு ஒரு மூணு பேர் கற்றுண்டோம். அவர் பாடின முருகா முருகா என்றால் உருகாதோ இந்த நெஞ்சம் அப்படின்னாரு. அவர் நான் வாசிச்சுட்டே இருந்தேன், நிறுத்திட்டேன்.
ஏன் நாராயணா நிறுத்திட்ட அப்படின்னு கேட்டார் அவர். இல்லை சார், நீங்கள் ரொம்ப நன்னா சாவேரி பாடின அப்படின்னு. யோ, மிருதங்கம் வாசிக்கிற போது ராகத்தை கேட்கக்கூடாது, தாளத்தை தான் பார்க்கணும் அப்படின்னார். இப்பப்போ அனுபவிக்கிறேன். இன்னும் என்ன சொன்னாலும் அந்த எம்எல்வியோட திருப்பா முப்பது பாசுரங்கள் அதில் வெளிப்படுற அதில் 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 வெளிப்படுற அந்த ராகம் இருக்கே, அது எனக்கு எப்பயும் அப்பீலிங்காக இருக்கும். இதுதான் கர்நாடக சங்கீதமும் நானும் அப்படிங்கிற அனுபவம். இப்பயும் அனுபவிப்பேன். நீங்களும் ஏதாவது ஒரு ராகத்து மேலே ஒரு டேஸ்ட் டெவலப் பண்ணுங்க, டெவலப் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் அனுபவிப்பீர்கள். இதோட முடித்துக்கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.